ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ்த்திங்கள் வெளியீடான உலகக்ஷேமம் இதழில் இடம்பெற்ற சுவாமி திருவாய் மலர்ந்தருளியது. தலைப்பு குரு சேவை. வருடம் 1974, மாதம் நவம்பர். துருவன் 5 வயதில் தவம் செய்தான். நாரதர் உபதேசித்தார். ராமபிரானுடைய குரு அகஸ்தியர். இவர்கள் யாரும் குருவிற்கு பணிவிடை செய்தது கிடையாது. அர்ஜுனன், சுனந்தன் முதலானவர்கள் யாவரும் குருவை பணிந்ததாய் தெரியவில்லை. உபதேசம் கொடுத்தவர்களை பணிந்தால் குணத்திற்கு பதிலாக தோஷம்தான் ஏற்படும். அது எப்படியெனில், நமக்கு ஒரு நிலம் உழுது பயிரிட வேண்டியிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதற்கு விதை தேவை. விதை வைத்திருக்கும் ஆளை தேடிச் சென்று விதை வாங்கி நிலத்தை உழுது விதையும் விதைத்தாகிவிட்டது. பிறகு விதை கொடுத்தவரை தேடி பிடித்து அவருக்கு பணிவிடை செய்தால் பலன் கிடைக்குமா? கிடைக்காது. பலன் கிடைக்க வேண்டுமானால் விதைத்த விதையைத்தான் சரியாக காப்பாற்ற வேண்டும். அதல்லாமல் விதை கொடுத்தவரை சுசுரூஷித்தால், அதாவது பணிவிடை செய்தால் பலன் கிடைக்கவே கிடைக்காது. இப்பொழுது நாம் சாதாரணமாக செய்து வருவது விதையில்லாத வேலையாகும். அதனால்தான் நாம் நாசமடைந்து போகிறோம். அந்த விதை என்பது ஜீவனாகும். அப்பொழுது ஜீவனாயிருக்கிற விதையைத்தான் நாம் பூஜிக்க வேண்டும். இப்பொழுது நம்முடைய ஜீவன் ஜலரூபமாக வெளியில் போய் நாசமடைந்து கொண்டிருக்கிறது. அப்படி வெளியே விடாமல் அவரவரில் ஒடுங்கச் செய்யும் வழி காண்பித்து கொடுப்பவரே குரு. அந்த குருவை தொழுதால் அல்லது சேவித்தால் பலன் கிடைக்குமா? கிடைக்காது. உபதேசத்தை போல் நடக்க வேண்டும். உபதேசம் வாங்க வேண்டும் என்றும் நமக்கு ஈஸ்வர ஐக்கியம் வேண்டும் என்றும் உபதேசித்தது மனமாகும். உபதேசம் கிடைத்த பின்பு அதை தொழில்முறையில் கொண்டு வந்து அனுபவப்படுத்தக்கூடிய பொறுப்பும் அந்த மனதிற்கேதான். ஆதலால் அந்த மனமே குரு. காண்பதும் கேட்பதும் காரியமும் அதற்கு அடிப்படையாயிருப்பது காரணமும் ஆகிறது. காண்பது உலகம். ஆதலால் உலகம், அதாவது உபதேசம் தருபவர் காரிய குருவும், அதற்கு காரணமான மனம் காரண குருவும் ஆகிறது. குறிப்பு: அந்த மனமாகிய குருவை சேவிப்பதே குரு சேவை. அதற்குரிய வழி சித்த வித்தை பயிற்சி. ஆத்ம வணக்கம்.